Hi sweeties, welcome to Yoga Jerry lifestyle. குடும்பமாக நாங்கள் எங்கே எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு. ஆக்சுவலாக அக்காவுக்கு வேறு குலதெய்வம், எனக்கு வேறு குலதெய்வம். இது எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம். அதாவது சின்ன வயசுலேருந்து நமக்கு நம்ம வீட்டு குலதெய்வம் தானே குலதெய்வம். அது என்னமோ தெரியல, கல்யாணம் ஆனால் கல்யாணம் ஆகிட்டா பொண்ணுங்களுக்கு கூட சாமி கூட மாறிடுது. அதெல்லாம் எனக்கு வந்து என்னால் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஏற்றுக்கவே முடியல. ஏன்டா இப்படிலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு விஷயத்துல நினை நினைக்கிறப்போ சரி ஓகே நெகட்டிவாக நினைக்க வேணாம், பாசிட்டிவாக நினைப்போம் அப்படின்னு பார்த்தா ஜென்ட்ஸ் அவங்களுக்கு ஆம்பளைகளுக்குலாம் அவங்களுக்குலாம் ஒரு குலதெய்வம் தான். ஆனால் பொம்பளை பிள்ளைகளுக்கு ரெண்டு வீட்டு, அம்மா வீட்டு குலசாமியும் இருக்குது, நம்ம வீட்டு குலசாமியும் இருக்குது. அதாவது பிறந்த வீட்டு குலசாமியும் இருக்குது, புகுந்த வீட்டு குலசாமியும் இருக்குது. அந்த மாதிரி நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். ஆனால் இது ஏன் தெரியல இல்லைங்களா. ஆனால் எனக்கு வந்து அம்மா வீட்டு குலசாமி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசுல சின்ன வயசுல நாங்கள் ரொம்ப போகிறப்போ வந்து காடு மாதிரி இருக்கும் அந்த இடம். அழகர் கோயில் தான் எங்களோட குலதெய்வம் வந்து, மேலே ராக்காயம்மன். அங்கே போகிறப்போ காடு மாதிரி இருக்கும், குரங்கெல்லாம் இருக்கும். நான் பயந்துக்கிட்டு ஒரு குச்சியை உடச்சி வச்சுட்டு அதை வாளுன்னு சொல்லிட்டு வச்சு என் பக்கத்தில் வராதிங்க அப்படிலாம் சொல்லி ஆடின மெமரிஸ்லாம் இருக்குது. அதனால் அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு அம்மா வீட்டு குலதெய்வம். இப்போ வந்து ரொம்ப அழகர் கோயில் பிடிச்சதுக்கு காரணம் என்னென்னா, எப்போவுமே சஷ்டி, போன வருஷம் நாங்கள் சஷ்டி விரதம் இருந்தோம். இந்த வருஷமும் அதே மாதிரி நாங்கள் சஷ்டி விரதம் இருக்கிற போகிறப்போ போன வருஷம் இங்கே வந்து தீர்த்தம் ஆடிட்டு பழமுதிர்ச்சோலையிலேருந்து தான் நாங்கள் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். அது அதனால எனக்கு வந்து அது அது மாதிரி நாங்கள் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுறதையும் பழமுதிர்ச்சோலையிலேருந்து தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். அதனால ரொம்ப பிடிச்ச குல குலசாமியாகவும் ஆயிடுச்சு, ரொம்ப இஷ்ட தெய்வமாகவும் ரெண்டுமே இருக்கனால எனக்கு வந்து அழகர் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அது மாதிரி எனக்கு ரொம்ப இன்னொன்றுன்னா கருப்பு கருப்பசாமி. எனக்கு வந்து கருப்பசாமி வந்து வரும், அதனால கருப்பசாமியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த வட்டம் அந்த மூணுமே அங்கே இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில்னு சொல்லுவேன். ஆனால் நாங்கள் என்னமோ தெரிலங்க, நாங்கள் கோயிலுக்குன்னு கிளம்பிட்டாலே மழையும் சொல்லி வச்சாப்புல அலையா விருந்தாளி மாதிரி கூடவே வந்துடுவாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும், நாங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் மழை இல்லாமல் போனதில்லை. சரி கிளம்பிட்டோம்னா போயிடணும், அவ்வளோதான், மழை இருக்குது இல்லைன்றதுலாம் விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆனால் அப்போ இருந்தும் நாங்கள் என்ன நினச்சோம், சரி மழை லாஸ்ட் டைம் வந்து விராலிமலை போயிருந்தோம். விராலிமலை போயிருந்தப்போ இதே மாதிரி தான் மழை பெஞ்சிச்சு, அதனால ரொம்ப கூட்டமே இல்லை. இந்த டைம் நாங்கள் அதையும் அதுதான் நினச்சோம், சரி சரியான மழை, பழமுதிர் சோலையிலலாம் வந்து இறங்குறதுக்குள்ள அவ்வளோ மழை, உங்களுக்கே தெரியும், உள்ள கோயிலுக்கு போகிறதுக்குள்ள அவ்வளோ மழை. இருந்தாலும் முருகரை பார்க்காம எப்படிங்க போக முடியும், அதனால வந்தாச்சு. அது என்ன சொல்கிறது, மழை இருக்கும் அதனால கூட்டம் அதிகமாக இருக்காதுன்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் சரியான கூட்டம், மழை இருந்தாலும் கூட்டம் இருக்கவே செஞ்சிச்சு. முருகரை பார்த்துட்டு அப்படியே சஷ்டிக்கு முருகர்கிட்ட ஒரு அங்கே பழமுதிர் சோலையிலே ஒரு வள்ளியும் தெய்வானையும் சேர்ந்த மாதிரி ஒரு முருகர் படம் வந்து என்கிட்ட அறுபடை வீடு முருகன் இருக்காங்க, ஆனால் சேர்ந்த மாதிரி முருகர் இல்லை. அந்த அந்த படத்தையும் வாங்கிட்டு நம்ம அப்படியே கீழே வந்தாச்சு. கீழே வந்து நம்ம கருப்பருக்கு ஒரு அட்டண்டன்ஸ், அவர் காவல் தெய்வமாச்சு, எல்லாத்துலேயும் எங்களுக்கு காவலாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவரையும் கும்பிட்டுட்டு அந்த அகத்திக்கீரை வாங்கி அக்கா வீட்டுக்காரர் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொடுத்துட்டு கருப்பரையும் பார்த்துட்டு நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு vlogல கண்டிப்பாக சந்திக்கிறேன். கொஞ்சம் உடனுடன் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாய்.